நம்மக்கிட்ட இருக்கிற குறைகளை பேசுகிறதுக்கு ஆயிரம் பேர் நம்மளை சுற்றி இருப்பாங்க. ஆனால் நம்மளோட நல்லதை சொல்கிறதுக்கு ஒரு சிலர் மட்டும்தான் இருப்பாங்க. நம்மக்கிட்ட பழகிறவங்களில் சில பேர் நம்மக்கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, வெளியே போய் நம்மளை பற்றி வேறு மாதிரி பேசுவாங்க. அப்படி பேசுகிறவங்களோட வார்த்தைகள் நச்சு பாம்போட விஷத்தை விட ரொம்ப மோசமானது. மனசுக்குள்ளே ஒன்றை வச்சுட்டு வெளியே நடிக்கிறவங்களோட நட்பும் நச்சு பாம்போட நட்பும் ஒன்று தான். ஒரு காலத்தில் ஜமீன்தாரர்களோட வீடாக இருந்தது இன்னைக்கு இடிஞ்சு பாழடைஞ்ச மண்டபமாக மாறிடுச்சு. அந்த இடிஞ்ச கட்டடத்தில் பூனை, பாம்பு, எலி, வௌவால், ஆந்தை எல்லாம் வாழ்ந்து வந்துச்சு. மனித நடமாட்டமே இல்லாத அந்த கட்டடத்தில் செடிகளும் கொடிகளும் சூழ்ந்து ஒரு புதர் மாதிரி இருந்துச்சு. அந்த கட்டடத்தில் ராஜநாகமும் பூனையும் நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. மற்ற பாம்புகள்லாம் ராஜநாகத்தை கண்டா பயந்து ஓடிரும். எல்லாருமே ராஜநாகத்தை விட்டு விலகியே இருந்தாங்க. கழுகு பூனைக்கிட்ட, நீ அந்த ராஜநாகத்துக்கிட்ட இருந்து விலகியே இரு, அது கூட நட்பு வச்சுக்கிட்டேன்னா ஆபத்தில் தான் போய் முடியும்னு சொல்லுச்சு. பூனை அதை காது கொடுத்து கூட கேட்கல. ராஜநாகத்து கூட நட்பாக இருந்ததுனால எல்லாருமே அந்த பூனைக்கிட்டையும் மரியாதையாகவே நடந்துக்கிட்டாங்க. அதனால அந்த பூனைக்கும் கொஞ்சம் கர்வம் அதிகமாகவே இருந்துச்சு. ராஜநாகத்துக்கு பசிக்கும் போதெல்லாம் எலி மீனெல்லாம் உணவாக கொண்டு வந்து அந்த பூனை கொடுத்துக்கிட்டு இருக்கும். இப்படியே அந்த பூனையும் அந்த கட்டடத்தில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்துச்சு. பூனை வர சவுண்டு கேட்டாவே அங்கே இருக்க எலிகள்லாம் ஓடி போய் ஒளிஞ்சுக்கும். ஒரு நாள் எலிகள்லாம் கூட்டம் போட்டு, இனிமேல் நம்ம கொஞ்ச நாளைக்கு அந்த பூனை கண்ணுலேயே படக்கூடாது, எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சுக்கணும்னு முடிவு பண்ணிச்சுங்க. அது போலவே மீன்களும் இனி நம்ம குளத்துக்கு மேலே போகக்கூடாது, நம்ம குளத்துக்கு நடுவுலையே தங்கிடணும்னு சொல்லி எல்லா மீன்களும் பேசி முடிவு பண்ணாங்க. பாம்புக்கு உணவு தேடி வந்த பூனைக்கு ஒரு எலி கூட கிடைக்கல. குளத்துக்கு போச்சு, ஒரு மீன் கூட அது கைக்கு கிடைக்கல. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த பூனையும் ரொம்ப முயற்சி பண்ணுச்சு, அதுக்கு எந்த உணவும் கிடைக்கல. பாம்பு கிட்ட போய் சொல்லுச்சு, இந்த மாதிரி இன்னைக்கு எந்த ஒரு உணவுமே எனக்கு கிடைக்கல, அதனால தான் உனக்கு கொண்டு வர முடியலைன்னு சொல்லுச்சு. அதை கேட்டதும் பாம்புக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. இருந்தாலும் தன்னோட கோவத்தை வெளிப்படுத்தாம பூனைகிட்ட இருந்து விலகி போயிடுச்சு. கொஞ்ச நேரத்திலேயே ஒரு எலி வெளியே ஓடி வந்துச்சு. அதை பார்த்த பூனை வேகமாக ஓடி வந்து அந்த எலியை பிடிச்சி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. பூனை எலியை சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்தில் ராஜநாகம் வெளியே வந்து பார்த்துடுச்சு. எனக்கு மட்டும் உணவில்லைன்னு சொல்லிட்டு நீ மட்டும் சாப்பிட்றியான்னு கோவப்பட்ட ராஜநாகம் பூனையை தீண்டிருச்சு. பூனை துடி துடிச்சு இறந்துருச்சு. வாயில நஞ்சை வச்சு சுற்றிட்டு இருக்கிற பாம்போட நட்பு என்றைக்குமே ஆபத்தை தான் ஏற்படுத்தும். அது மாதிரி தான் தீய எண்ணங்கள் தீய குணங்கள் இருக்கிறவங்களோட நட்பும் நமக்கு ஆபத்தை தான் ஏற்படுத்தும். நம்ம தேர்ந்தெடுக்கிற நட்பு நமக்கு நல்லது கெட்டது சொல்லித்தர மாதிரி தான் இருக்கணுமோ தவிர மற்றவங்கள விமர்சனம் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது.